சம்போ கடந்த 250 வருடமாக இதே சத்திரத்திலிருந்து 200 வருடமாக குமாரசுவாமி மடத்திலிருந்து 50 ஆண்டுகளாக 250 ஆண்டுகள் சற்றேறத்தாழ 4 கால பூஜைகளும் சென்று கொண்டிருந்தன. இப்பொழுது ஒரு 40 ஆண்டு காலமாக 3 கால பூஜைகள் சென்று கொண்டிருக்கின்றன. கடந்த 22 ஆண்டு காலமாக தமிழகத்தை சார்ந்த பாஸ்கர் சுவாமிகள் தலைமையில் அவர்கள் தலைமை பூசாரின்னு சொல்றதா
தலைமை பண்றாரு
சம்போ சுவாமிகள் தலைமை சம்போ சுவாமிகள் ஐயா அவர்கள் இங்க இருக்காங்க. பாஸ்கர் சுவாமிகள் அடுத்தது பாஸ்கர் சுவாமிகளுக்கு அடுத்து பாஸ்கர் சுவாமிகள் லீவில் இருந்தாங்கன்னா ஒரு மிகச்சிறந்த முறையில் ஒரு ஆளுமையோட எடுத்துட்டு போறவங்க பப்ளு சுவாமிகள். வாங்க சுவாமி. பப்ளு சுவாமிகள் சிரிச்ச முகத்துக்கு சொந்தக்காரர். எப்பவுமே சிரிச்சோம்னா அந்த மூஞ்சியை நமக்கு பிடிக்கும்.
உங்கள மாதிரிண்ணே.
எவ்வளவு திறமையான ஆளா இருந்தாலும் உம்மனா மூஞ்சியா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மூஞ்சி என்ன ஆகாதுங்க, பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஆமா, அதுக்கு பேரு லாங் ஃபேஸ்னு பேரு, குதிரை மூஞ்சின்னு பேரு. சில பேர் முகத்தை சூரியகாந்தி பூ மாதிரி வச்சுக்குவாங்க, நிறைய பேர் குதிரை மூஞ்சி மாதிரி வச்சுக்குவாங்க, இல்லைன்னா வாழைப்பூ மூஞ்சி மாதிரி வச்சுக்குவாங்க. ஸோ பப்ளு சுவாமிகள்.
அடுத்து வாங்க, முன்னாடி வாங்க, அறிமுகப்படுத்திக்கிறேன்.
பிரகாஷ் ஜி, பிரகாஷ் ஜோபே நம்ம உள்ளூர் வாசி, இவர்களும் வெகு ஆண்டாக இருக்கின்றார்கள்.
பிரகாஷ் சோபே,
நமஸ்காரம் பண்ணிக்கோங்க ஜி. ஜெய விஸ்வநாத், மாரிமுத்து சுவாமி, மாரிமுத்து குமார சுவாமிகள் இவர்கள் தமிழகத்தை சார்ந்தவர்கள், 15 ஆண்டுகளாக இருக்கின்றார்கள்.
குமாரசாமி இல்ல, குமாரசாமி, குமாரசாமி எத்தனை 15 வருஷமா இருக்காரு.
குமாரசுவாமி அவர்களுக்கும் நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். ஜி.
அடுத்து சதீஷ் மிஸ்ரா.
சதீஷ் மிஸ்ரா அவர்கள் எத்தனை ஆண்டு இருக்காங்க?
வந்து எத்தனை 16, 13, 13.
13 வருடங்களாக சம்போவுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். வாழ்த்துக்கள். அடுத்தது சுவாமி வாங்க,
அது வினய் திரிபாதி.
வினித் திருப்பாதி. இவங்க தான் இன்னைக்கு எல்லாரையும் உங்களை வழி நடத்திட்டு போனாங்க. ஆனா வினித்துக்கு கோபம் வந்து நான் இன்னைக்கு பார்த்தேன். எப்படி பார்த்தேன்னா, வந்திருந்த ஒருத்தங்க மூணாவது தடவை போயிட்டாரு. நேச்சுரலா கோபம் வரத்தானே செய்யும். இருக்கிற கூட்டத்துக்குள்ள ஒரு தடவை விஸ்வநாதரை பார்த்தா பத்தாதா? அவர் இதுக்குள்ள இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. திரும்ப திரும்ப மூணாவது தடவை இவங்களும் அஞ்சஞ்சு பேரை கூட்டிட்டு போறாரு. நாங்களும் உள்ள அப்படியே தள்ளி விட்டோம். முடிஞ்ச ஆளு கரையேறு அப்படின்னு சொல்லி உள்ள தள்ளி விட்டோம். அவர் மூணாவது தடவை பார்த்த உடனே கடும் கோபத்துக்கு ஆளாயிட்டார் அவரு. அப்புறம் நாங்கள் தான் சொன்னோம், ஆசுவாசப்படுத்தி don't worry அப்படின்னு. அடுத்து வாங்க, நெக்ஸ்ட் குந்தன், குந்தன் பாண்டே.
அடுத்து குந்தன் பாண்டே. குந்தன் பாண்டே.
நமஸ்தே. 6 வருஷமா இங்க சம்போ சுவாமிகளா இருக்காங்க. நெக்ஸ்ட்
அடுத்து சுதான்சு ஜா.
சுதான்சி ஜா, இளம் வயது சம்போசாமி, சின்ன சாமி.
சின்ன சாமி.
இவர் நல்ல சிரிச்ச முகத்துக்கு சொந்தக்காரர். எத்தனை இயர்?
12 years.
21 years.
எத்தனை வருஷமா போறாங்க?
ஏஜே 21 தான் இருக்கு.
2 இயர்ஸ், 2 வருஷமா போறாங்க.
2 வருஷமா.
இந்த சம்போ சுவாமிகள் எல்லாருமே சிறந்த முறை.
அதுக்கு மோகன் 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 இல்லை,
மோகன்ஜி இல்லை, அப்புறம் இன்னொருத்தர் சந்தன அரைச்சிட்டு இருப்பாரு,
அப்புறம் விபின் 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 மோகன்.
அவர் தான் மோகன்.
விபின் அண்ட் மோகன்ஜி.
அந்த மோகன் சந்தன
சந்தனம் ஒருத்தர் வந்து வெகு,
இவர் 21 இயர்ஸ் ஓல்டா, அதை சொல்லுங்க.
அதான் இவர் 21 வயசு, சின்ன வயசுக்கு சொந்தக்காரரான இளைஞர். நம்ம சம்போ டீம்லேயே சின்ன வயசுக்கு சொந்தக்காரர் மோகன்ஜின்னு ஒருத்தர் இருக்காரு. இல்ல இல்ல இல்ல, அவர் தான் என்ன பண்ணாருன்னா, இப்ப சந்தனம் அரைக்கிறதுக்கு நம்ம மிஷின் வச்சிருக்கோம்.
வரும் வரும், இனிமே வரும்.
அந்த மிஷின் போட்டு ஒரு வருஷம் இருக்கும். அதுக்கு முன்னாடியில 2 ஃபேனை போட்டுக்கிட்டு, நானா சொல்றேன், அதை நீங்க யாரும் அப்படி சொல்லிட வேண்டாம், மாங்கு மாங்குன்னு அவரே அரைச்சிக்கிட்டு இருப்பாரு. 4 மணி நேரம் அரைப்பாரு இந்த 400 கிராம் சந்தனத்தை. இப்ப கிட்டத்தட்ட ஒரு 25-30 நிமிஷத்துல என்ன ஆயிடுது, விறுவிறுன்னு அரைச்சி முடிச்சிடறாங்க. சந்தோஷமா அதை வந்து கோட்டகுரி சார்ந்த ஏகப்ப செட்டியார் குடும்பத்தார்கள் அந்த மிஷின் நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு நன்றிகள். அந்த மோகன்ஜியா, மோகன்ஜியோட அப்பாவும் சந்தனம் அரைச்சாரா?
மோகன் இல்லை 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 இல்லை, அவர் இல்லை, அவர் இல்லை, அவர் இல்லை, அவங்க அப்பா இல்லை, அது வேற ஒருத்தர்.
அப்பா இல்லை. சரி, அந்த மாதிரி சிறந்த பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற சம்போ டீம் அனைவருக்கும் நகரத்தார்களின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
அவர் ராம்ஜி பாண்டியன் சொல்லிட்டு
மிக்க மகிழ்ச்சி சுவாமி. உங்களுக்கு கூட கொஞ்சம் கோபம் வருதுன்னு கேள்விப்பட்ட சாமி. இப்படி வாங்கலாம், இப்படி வாங்கலாம்.
வரும் வரும், கோவம் வரும் வரும், இல்லைன்னு சொல்லலை, வரும்.
அதான் அதாவது எங்களுக்கு வரலாம் சாமி, நாங்களாம் ஆசாமி, நீங்க சாமி.
இல்லை, கூட்டத்தில் போகிறோம்ல, அது கொஞ்சம் கொஞ்சம் வரதான் செய்யும்.
சாமிக்கு எப்பவுமே கோபம் வரக்கூடாது. இந்த விஸ்வநாதரை தொட்டு வணங்குற 4 பூஜைக்காரன் ஐயர்ல ஒருத்தருக்கு கட்டாமுடான்னு கோபம் வரும், அடிச்சு போடுற மாதிரி கோபம் வரும்.
கூட்டத்தில் பூந்து பூந்து போகிறோம்ல.
அந்த அடிச்சே விடுவாராமா.
நீ பார்த்தோம்ல,
இன்னைக்கு நாங்க பார்த்தோம். இருந்தாலும் நான் ரொம்ப பணிவா அவருக்கு கீழே குனிஞ்சு நமஸ்காரம் பண்ணுவேன். என்னோட ஒரு அன்பா இருப்பாரு. ஆனா சாமியோட எல்லாம் சண்டை. நான் பக்கத்தில் நின்று பேசிக்கிட்டு இருந்தேன், சாமி பேசாமலே நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் தான் சொன்னார், அவரோட எனக்கு இப்போ ஏகப்பட்ட குஸ்தி பல கலாட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது மனுஷங்களுக்கு கோபம் வரலாம், இவங்கெல்லாம் சாமிக்கு சமமானவர்கள்.
சர்தாரு.
அவங்களுக்கு என்ன வரக்கூடாது? கோபம் வரக்கூடாது.
கோவம் வரக்கூடாது.
வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாரு, அதாவது ஒரு ரவுடி பாகவதர் ஆகலாம், ஆனா ஒரு பாகவதர் ரவுடி ஆகக்கூடாது.
லிவிங் காட். அது உண்மைதான். ஆமா ஆமா.
இவங்க சாமி வந்து தமிழ்நாட்டை சார்ந்த ராஜபாளையத்தை சார்ந்த மணச்சநல்லூர்,
இல்லை இல்லை இல்லை, நான் வந்து மனச்சநல்லூர்.
மனச்சல்
மன்னிக்கவும் அவர் சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டு திருச்சி மாவட்டத்தில் உள்ள மணச்சநல்லூரை சார்ந்தவர்கள்,
மேலம் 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 தான் ராஜபாளையம். மணச்சநல்லூர்.
மேளத்தை சொல்லுங்க.
நகரத்தார்களுக்கு நல்ல பெருமை சேர்ப்பவர்கள். மாடசாமி என்ன?
மேல மேல மேலம்.
முத்துகிருஷ்ணன் மாடசாமி நாயனம் தவில் வாசிக்கிறவங்க, வெகு காலமாக வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சாப்பிட்றாரு.
காசி மாநகர்லேயே காசி கஷேத்திரத்திலேயே இந்த மங்களவாத்தியம் இருக்கிற ஒரே பில்டிங் எந்த பில்டிங்? நாட்டுக்கோட்டை நகர சத்திரத்தில் மட்டும்தான் ஒரு நாயனமும் ஒரு தவிலும் இருக்கு. ஆண்டாண்டு காலம் போய்கிட்டு இருக்கு. நாங்கள் சம்பவோட போனோம், நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பேரும் கல்லாவை விட்டு எந்திரிச்சு நின்று குனிஞ்சு நமஸ்காரம் பண்ணி கல்லாவை திறந்து வச்சுட்டு சாமி அந்த பக்கம் கிராஸ் பண்ண விட்டு தான் என்ன பண்ணுவாங்க, கல்லாவை மூடுவாங்க. திரும்பி வரும்போது இவங்ககிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காலை தொட்டு நமஸ்காரம் பண்ணி விபூதி பூசிக்குவாங்க. இது இன்னைக்கு நேற்று நடக்கல, 200 வருஷமா நம்பிக்கை. நம்பினார் கெடுவதில்லை, 4 மறை தீர்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப காசிக்கு வந்திருக்கோம். இதே சிவபெருமான் அவங்க ஊர்ல இல்லையா? எல்லா ஊர்லயும் சிவன் கோயில் இருக்க, அங்கனே கும்பிட்டுட்டு நீங்க சௌக்கியமா இருக்கலாமே. 2000 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? காசி விஸ்வநாதர் மேல இருக்க நம்பிக்கை. அது மாதிரி நகரத்தார் பெருமக்கள் மேல இந்த சம்போவின் மூலமாக எண்ணிக்கையில சின்ன சமூகமா இருந்தாலும் இன்னைக்கு நமக்கே அந்த சம்போ நம்ம எடுத்து செல்லணுங்கிறது விஸ்வநாதருடைய கட்டளை. யாரு நினைச்சாலும் அதை மாற்ற முடியாது, அவர் நினைச்சா மட்டும் தான் மாற்ற முடியும். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த முறையில் நகரத்தார் பெருமக்கள் நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்திய மிகப்பெரிய கைங்கரியம். முன்னோர்களுக்கு நாம் அனைவரும் நன்றிகளை தெரிவித்து அனைவரும் நலமோடும் வளமோடும் இருக்க வாழ்த்தி நல்லா போய் தூங்குங்க, சந்தோஷமா தூங்குங்க. காலையில கரெக்டா 9:30க்கெல்லாம் வந்துருங்க. 10 மணிக்கு ஆரவாரமா மங்கள பொருள்கள் ஏலத்துல கலந்துக்கிறீங்க. ஏலத்தை நான் தான் விட போறேன். நிர்வாகி எல்லாம் சொல்லிட்டா போன வருஷம் எவ்வளவு ஏலம் போச்சு, இந்த வருஷம் எவ்வளவு ஏலம் போகும்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் இறைவனுடைய அனுகிரகம். நிறைய போறது குறைச்சு போறதெல்லாம் நம்ம கையிலேயா இருக்கு.
எல்லாம் நிறைய போகும்.
It depends on the God's grace. We wish you all the very best. Thank you. Thank you. நன்றி, வணக்கம். நன்றி.